வணக்கங்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தசாபுத்தினா அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோட எந்த டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2இல் இருக்கார். ஸோ 4ஆம் அதிபதி மற்றும் ராசி அதிபதி 2இல் இருக்கும்போது நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் வந்து பிரயாணங்கள் மூலியமாக ஒரு வருமானங்கள் வர்றது. ஸோ கொஞ்சம் வந்து வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள், வெளி மாநிலங்கள் பிரயாணங்கள் மூலியமாக வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்குது. ஸோ ராசியிலே இருக்கும்போது ஒரு ராசி தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்லா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது இல்லாமல் ரொம்ப நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டிலும் நல்ல லாபங்கள், புத்தி, அதாவது பூமி சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் வருது. வண்டி வாகனங்கள்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கிறது. ஸோ ராசியிலே இருந்திருக்கும்போது நல்ல ஒரு பொருள் வரவுகள், நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்ல பொருள் வரவு வருவதற்கான வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவுகளுக்காக கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் பணம் நல்ல ஒரு ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நிறைய அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். தொழில் வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து 11இலிருந்து நல்ல லாபங்களை அளித்து தருவதற்கான வாய்ப்பு வரும்போது, அதுவும் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல லாபங்கள், ஏதாச்சும் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறது, வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுகள் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும். கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள், சில பேர் வந்து ஒருத்தர் இங்கே ஒருத்தர் அங்கங்கிற மாதிரியான சின்ன சின்ன பிரிவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து பார்ட் ஆஃப் லைஃப் தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து 9இல் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக ஒரு மன சலசலப்புகள் இருக்கும்.
ஐயோ என்னடா இது இங்கே வந்திருக்குமே அப்படிங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 10ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் நிறைய பிரயாணங்கள் மூலியமாக தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் சரி கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் வந்து அலைச்சல்கள் இருந்தாலும் நாளைக்கு வந்து அது ஒரு பெரிய பேஸாக அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 11ஆம் அதிபதி வந்து லாபத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து இப்போ வந்து இதுவரை பார்த்து பொது பலன்கள், இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து மூன்றாம் புதிய வாய்ப்புகள் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல பிரயாணங்கள் மூலியமாகவும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரன் நல்ல லாபங்களை நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். வாரத்தின் ஒரு மிடில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன் வியாழன் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி நல்ல லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகளும் நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள் வருவதற்கான வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், லோன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா லோன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10லிருந்து 2ஆம் அதிபதி புதனுடைய சாரத்தில் போகும்போது பூமி சம்பந்தமான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது நல்ல விஷயம் தான். மிதுன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கினோட சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள், அதனால் ஒரு சில பேர் வந்து தொழில் ரீதியாகவோ மற்ற ஒரு வேலை விஷயமாகவோ வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் விரயங்கள்லாம் கொஞ்சம் பொருள்கள் கேட்பாங்க, வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9லிருந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக பெரும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள் வந்து தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து சின்ன வாக்குவாதங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களும் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா 2லிருந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பெரிய லாபங்கள், நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புகளுக்கு ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பிரயாணங்கள் மூலியமாக பெரும் லாபம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து 4லிருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதாவது சின்ன செலவு வைக்கும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஸோ அது வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. அதுக்கான பேஸ்க்காக கொஞ்சம் வந்து நிறைய ட்ராவல் இருக்கும். ஸோ நிறைய ட்ராவல் இருக்கலாம். சில பேர் அதுக்காக கை காசை போட்டு கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கும் சில பேருக்கு வந்து செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர கிரகங்கள் என்ன பலன் தரும் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ மேஜராக வந்து பார்த்திங்கன்னா வக்ர கிரகங்களை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ 8ல் வக்ரமானோம்னா நமக்கு வந்து அந்த கெட்ட பலன்கள் நடக்காது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பட் ப்ராக்டிக்கலாக சொல்ல போனோம்னா வக்ர கிரகங்கள் என்ன மாதிரி வேலை செய்யுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை வச்சுட்டு அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க, சனி வந்து வக்கரமாகுது, இன்றைக்கி வக்கரமாகுது, அது ஆகிடும் இதாகிடும்னு சொல்லிட்டு எமோஷன்ஸில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ மேஜராக வந்து வக்ர கிரகங்கள் எப்படி வேலை செய்யும்னா, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி வந்து இப்போ சப்போஸ் இப்போ சனி வக்கரமாகுது இல்லையா, அதுக்கு உதாரணமாக சொல்கிறேன். சனி வக்கரமாக இருக்குதுன்னு வச்சுப்போமே, அப்போ தான் இந்த சனியுடைய விஷயங்கள் வந்து வக்கரமாக இருக்கிற இடத்த வச்சு பலன் தரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா எப்படி சொல்கிறது, கடக ராசிக்காரர். ஸோ கடக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தா இப்போ 8ல் சனி இருக்குது. ஸோ 8ல் சனி இருந்தால் ஐயோ அஷ்டம சனி ரொம்ப படுத்திடும், ரொம்ப பாடாப்படுத்திடும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது படுத்துமா அப்படின்னா எல்லாருக்கும் படுத்தாதுங்க. இப்போ சனி வந்து இப்போ நார்மலாக போகும்போது யாருக்கெல்லாம் நார்மலாக அவங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கோ அவங்களுக்கு படுத்தும். பட் உங்களுக்கு சப்போஸ் உங்கள் ஜனனகால ஜாதகம் நீங்கள் பிறந்த போது இருக்கிற ஜாதகத்தை வந்து சனி வக்கரமாக இருந்து, நீங்கள் கடக லக்னமாக இருந்து இப்போ சனி வக்கரமாகி இப்போது கோச்சாரத்தின் சனி வக்கரமாகுது பார்த்திங்கன்னா அப்போ தான் உங்களை வந்து எஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பிரச்சனையை கொடுப்பாங்கன்னா கடை. ஏன்னா வக்கரமாக போனால் அது குருவுடைய சாரத்தில் போகும்போது அந்த குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது நல்ல லாபங்களை கொடுத்தும் அந்த வக்கரம். ஓகேங்களா? எப்போது உங்களுக்கு பெரிய லாபங்களை கொடுக்கணும்னா அந்த வக்கரம் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் இருக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இது இந்த பிளானட் மட்டும் இல்லை, குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், எந்த பிளானட் புதனாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், ஒரு உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வக்கரமாக இருக்குன்னா கண்டிப்பாக அது கோச்சாரத்தில் இப்போ நடைமுறையில் வந்து வக்கரமாக இருக்கும்போது அந்த பலன் நல்ல பலனையும் கெட்ட பலன்களையும் அப்போ தான் கொடுக்கும் ஒழிய, எப்போதுமே வக்கர பலன்கள் வந்து வக்கர கிரகங்கள் வந்து எப்போதுமே நெகட்டிவான பிளானட்டும் பலனும் கொடுக்காது, பாசிட்டிவான பலனையும் கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக வந்து வக்கரமாக இருந்தால் அது வக்கரமான பலன் கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ வக்கர கிரகங்கள் வேறு என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னா, நார்மலாக மற்ற நாளெல்லாம் வந்து அது பலனே கொடுக்காது, சும்மா நியூட்ரலாக இருக்கும் மொழியோ மற்றபடி உங்களுடைய தசாபத்தி அந்தரங்கள் சூட்சுமங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பலன் கொடுக்க முடியாது. வக்கர கிரகங்கள் மற்ற டைமில் பலன்கள் கொடுக்காது. உதாரணம் சொல்லப்போனால் இப்போ சனி தசை நடக்குது, எனக்கு சனி வக்கரமாகுதுன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்ததுன்னா பாதிப்பு இருக்கும், இல்லைன்னா பாதிப்பே இருக்காது. நீங்கள் சனி உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து வக்கரமாக இல்லைன்னா அதை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதனால் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தெல்லாம் போட்டுக்கிட்டு யூடியூப்பில் வந்து அதை போட்டுறேன் இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி போட்டுக்கிட்டு மாட்டிக்காதீங்க.
ஜென்ரலாக வந்து ஒரு ஜனகால ஜாதகத்திலே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிரகம் வக்கரமாக இருக்கலாங்க. ஒரு 3-4 கிரகம்லாம் வக்கரமானா அவனை மாதிரி ஒரு பிடிவாதக்காரனை பார்க்கவே முடியாது. அவங்க வந்து அடமண்ட்டாக நிற்பாங்க, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அடமண்ட்டாக இருப்பாங்க. அதனால் வக்கர கிரகங்களுக்கு வந்து ரொம்ப டஃப்பு. அதே மாதிரி திருமண பொருத்தத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த வக்கர கிரகங்களுக்கு வக்கர கிரகம் உள்ள ஒரு ஆண்மகனை வந்து நம்ம சேர்க்கும்போது அது சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் வக்கர கிரகத்தோடு சேரும்போது ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். அதனால் வக்கர கிரகம் வந்து எல்லா ஜாதகத்தையும் எப்போதும் வேலை செய்யாது. அது கோச்சாரத்தில், அதாவது தற்போதைய கிரக நிலையில் அது வக்கரம் அடையும் போது தான் வரும்ன்றது தான் உண்மையான விஷயம். மற்றபடி வந்து இதை பற்றி ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.